வணக்கம், Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, டிராகன் ஃப்ரூட் பழத்தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் நாலு ஏக்கரு. அதில் ஒரு ஏக்கரு தென்னை மரம் போட்டிருக்காங்க. இதை பாருங்கள், நல்லா அழகாக வளர்த்து வச்சுருக்காங்க. இப்போ காய்க்கிற பருவத்தில், பூக்குத பருவத்தில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த டிராகன் ஃப்ரூட்டு ஒரு கிலோ பழம் இரநூத்தி ஐம்பது ரூபா. நண்பர்களே, இந்த ஃப்ரூட்டு நடுவில் ஊடு மாசலாக கப்பக்கிழங்கும் போட்டிருக்காங்க. இடத்து ஓனர் கேரளா. அவர்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கி தான் விற்கிறதுக்கு போட்டிருக்கு. ஏக்கருக்கு பதினாறு லட்சம் கேட்காரு. கொஞ்சம் பேசிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தனிப்பட்டா தனி பத்திரம், ஒரே கையெழுத்து. ரோடு மண் பாதை தான். தார் ரோட்டிலேருந்து இரநூறு அடி மண் பாதை, ரெக்கார்டிக்கலான பாதை. இந்த பத்திரத்துலேயே இந்த பாதை வருது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. வணக்கம்.